நான் பல இடங்களில் சொல்லுகிறேன் சைத்தானுக்கு எப்போ ரெண்டு போராட்டம் இருக்கு ரெண்டு அவனுக்கு லாபம் தான் ஒன்று என்ன செய்யண்டா உங்கள் நீங்க வந்து பாவம் செய்ய பாவம் செய்து கொண்டே இருப்பீர்கள் தௌபாவம் செய்து இருப்பீர்கள் இப்போ சைத்தான் வருவான் அல்லாவை நீ என்ன நினைச்சிருக்கிற அல்லாவுடைய கண்ணியம் என்ன அல்லாவுடைய அந்தஸ்து என்ன ஒன்றில் பாவத்தை விடு அல்லது தௌபாவை விடு ரெண்டில் விடு இந்த துறையை பாவமும் செய்து தௌபாவும் செய்து பாவமும் செய்து தௌபா அப்படின்னு அல்லாவை நீ என்ன நினைக்கிறேன் அல்லாவுடைய கண்ணியம் என்ன ஒன்றில் தௌபாவை விட்டு அல்லது நான் செஞ்சு பாவத்தை நம்ம யோசிக்கிற பாவம் தான் நம்ம ஒரு தௌ தௌபா விடுறதா இல்லையே அடிக்கடி தௌபா செஞ்சுக்கிறது பா தௌபா விட்டுறது அப்புறம் தொடர்ந்து பாவம் செஞ்சுட்டு இப்ப இப்போ நினைச்சு பாருங்க சைத்தான் தௌபாவை உட வைப்பது அவனுக்கு மிகப்பெரிய வழிமுறை மிகப்பெரிய என்ன அதாவது சந்தோஷம் அதனால்தான் இம்மா ஹசனுல் பசர் ரஹமதுல்லா சொல்கிறார் அல்லாஹு தாலா உத்தருக்கு பாவ மன்னிப்பு தேடக்கூடிய உணர்வை கொடுக்கிறான் என்றால் இறைவன் அவரை மன்னிக்க விரும்புகிறான்னு அர்த்தம் இறைவன் அவரை மன்னிக்க விரும்புகிறார் என்ற அர்த்தம் தௌபாவுடைய உணர்வு எல்லாம் கொடுக்குறான் மீளதுக்கான உணர்வை கொடுக்கிறானு அதனால ஒரு மீன் எந்த நிமிடமும் தௌபா என்ன செஞ்சிடக்கூடாது விட்டுவிடக்கூடாது இது மூன்றாவது அம்சம் நான்காவது விடயம் என்னவென்றால் அல்லாஹுத்தாலாவுக்கு இந்த அதாவது அடுத்தடுத்த தரமான பாவங்கள் இருக்குது இதிலெல்லாம் அல்லாஹுத்தாலாவுக்குன்னு சில நீதிகள் உண்டு தாலா பாவங்கள் என்பது இறைவனிடத்தில் சொல்லப்பட்டது தான் தர இன்ன தரம் விச்சாரத்துக்கு இன்ன தரம் அதே போல களவுக்கு இன்ன தரம் கோல் சொல்லுதல் புறம் சொல்லுதல் கொலை இதுக்கெல்லாம் தரம் எது எங்களுக்கு தண்டனை எது பாரதூரம் சொல்லப்பட்டிருக்கிறதோ அது ஆளுக்கால் வித்தியாசம் இல்லை எல்லாருக்கும் அதே பாவம் அதே தண்டனை அதுதான் அதில் மாற்றம் இல்லை நன்மைகள்லையும் அதுதான் நன்மைகளில் சிறந்த நன்மை எதென்று கேட்டோம்னா நம்ம வந்து டைமுக்கு தொழுகிறது முதல் பக்தில் தொழுகிறது அதுபோல தகஜத்துடைய நேரத்தில் எலும்பி தொழுவுறது சுண்ணத்துகள் அல்லாவுக்கு என்ன மிகவும் விருப்பமானது தர்மங்களில் போதுமான நிலையில் அதாவது ஒருவருக்கு வறுமையை பயந்து கொண்டு போதுமான நிலையை அஞ்சிக்கொண்டு ஒருவர் தர்மம் செய்கிறார் அது சிறந்தது என்று சொல்லப்படுறது தான் நன்மைகள்லேயும் சிறந்தது ஆனால் அல்லாஹு தாலா கூலி கொடுக்குற நேரத்தில் இதை வைத்தும் கூலி கொடுப்பான் நபரை வைத்தும் அல்லாஹூத்தாலா கூலியை கொடுப்பான் பாருங்க நன்மைகளை வைத்தும் கூலியை வை கொடுப்பான் நபரை வைத்தும் கூலியை கொடுப்பான் முதல் அடிப்படை என்னென்ன பாவத்துக்கு என்னென்ன தண்டனை சொல்லப்படுதோ அந்த பாவம் அந்த வீரியந்தான் என்னென்ன நன்மைகளுக்கு அமல்களுக்கு என்னென்ன நன்மை சொல்லப்படுதோ அதுதான் ஆனால் ஆளுக்கு கூலிகளை அல்லாஹு தாலா மாற்றுவான் அது என்ன அப்படின்றால் ஒரு மனிதன் அவருக்கு நோன்பு பிடிக்கிறது லேசாக இருக்கு நோன்பு பிடிக்கிறது லேசாயிரு அப்போ நான் பாவத்தை உதாரணம் சொல்கிறதுக்கு முன்னால நோம்பு பிடிக்கிறது லேசாகி தொழுகிறதுண்டா அவர் அஞ்சு நேரம் தொழுவார் வித்துறு தொழுவார் அதுக்கு மேலே அவரால் என்ன அதாவது போகுதில்லை வேற வேறு சுண்ணத்துக்கள் வருது ஆனால் நோம்புண்டா ஈஸியாக அவருக்கு என்ன செய்யுமா இருக்குது பிடிக்க எலுமா இருக்கார் இவர் என்ன செய்கிறாருந்தா அல்ல அவருக்கு எதை லேசுப்படுத்திக்கிறானோ அதை மற்றவர்களை விட கூடுதலாக செய்கிறார் திங்கள் நோம்பு பிடிக்கிறார் புதன் பிடிக்கிறார் இப்படி நிறைய நோன்பு பிடிக்கிறார் சரியா அதனால தான் இம்மா வினு தைமியார் ஐமௌ சொல்கிறாரு தொழுகை சிறந்ததாக இருந்தாலும் இவருக்கு நோன்பு சிறந்தது யாருக்கு இந்த நபருக்கு இருக்குதே நோன்பு சிறந்தது கொடுத்துக்கிறான் சுண்ணத்து தொழுகைகளை விடுவதில் அல்லாஹுத்தாலா கோபப்படுறதில்லை ஆனால் ஆனா அதுல குற்றம் கூடிய நிலைக்கு இவர் போவாரா இருந்தா அதை விட குற்றம் பிடிக்கக்கூடிய நிலைமை எதுக்கு வரும் இவருடைய விஷயத்துல நோன்பு கோரும் காரணம் அல்ல நோம்புக்கான வாய்ப்புகள் இவருக்கு என்ன செஞ்சுக்கிறான் அதிகமாக கொடுத்திருக்கிறான் சிலருக்கு அல்லாஹூத்தாலா வந்து அறிவை தேடி அறிவை படிச்சு அறிவை பரத்திரத்துல இன்ட்ரெஸ்ட்டை கொடுத்திருக்க மாட்டார் புத்தகத்தை ஏதாவது ஒன்று குரவான விரிச்சாலே என்ன செஞ்சிடும் தூங்கி அவர் தூங்கினது அவருக்கு தெரியாது குரானை எடுத்து வச்சதும் தெரியாது இப்படி இருக்கும் ஆனால் குரான் ஓதுறார் ஒரு பக்கம் ரெண்டு பக்கம் மூணு பக்கம் ஓதுறார் அந்த ரெண்டு பக்கம் மூணு பக்கம் குர்வான்னு ஓதிட்டு அவரால் அதுக்கு அடுத்த பக்கம் என்ன செய்யலாம் தாண்டிடலாம் ஆனால் முயற்சி எடுக்கிறார் பொடுபோக்காக இருக்கல நான் சொல்ல முயற்சி எடுக்கிறவங்கள சொல்கிறேன் இதை வச்சு அப்போ நம்மளால் முடியலன்னு பொடுபோக்காக்கல சொல்லலை சொல்லல உண்மையிலே முயற்சி எடுக்கிறார் உண்மையிலே ஓதுறார் நாலு பக்கம் தாண்டுறார் இல்லை ஆனால் இதே நபர் மார்க்க விஷயங்களை ஈடுபடுவதில் மார்க்கத்தை பரத்திரத்துல தவா செய்கிற விஷயம் வந்து அப்படி என்ன இவருக்கு இதில் போராட்டத்துல பெரும் நன்மை உண்டு இது அவருக்கு மிகவும் அவருடைய விஷயத்தில் குர்வான் தவா செய்வது என்பதை எடுத்து பாத்தீங்கன்னா குர்வான் ஓதுவது உயர்ந்த தரம் வலது குருலாகி அக்பர் அல்லாவுடைய திக்கர் அக்பர் எப்பையும் ஆனா இவரில் அந்த போராட்டம் போதும் இவர் எதில் கூடுதலாக கவனம் எது அவருக்கு லேசுப்படுத்தப்பட்டிருக்கோ அதுல கவனம் எடுக்கும் சிலருக்கு மன்னிச்சு மன்னிச்சூடுறதும் விட்டு கொடுக்கறதும் எல்லாம் மிச்சம் லேசாக கொடுத்துருப்பான் மிச்சம் லேசாக கொடுத்துருப்பான் ஆனால் ஒன்றில் உறுதியாகிக்கிறது போராட்டமாக ஒன்றில் உறுதியாகிக்கிறது போராட்டமாக இருக்கும் அல்லா இதில் இவருக்கு நிறைய நன்மை என்ன செய்வான் எழுதுவான் அதில் அவர் கூடுதல் கவனம் செலுத்தணும் அவர் என்ன செய்யக்கூடாது என்றால் தொழுகையில் போராடணும் மற்ற மற்ற விஷயங்களை போராடணும் ஆனால் இதை நிறைய டபுள் மடங்காக மற்றவர்களை விட என்ன செய்ய வேண்டும் செய்ய வேண்டும் புதையில் அஇஅல் ரஹீம் தான் அவர் கடிதம் எழுதுறாரு யாருக்கு மாலிகை புதையில் வந்து ஆபிதுல் ஹரமேன் மக்கா மதீனாவுடைய இபாதத்தாலி தொழுவது வணங்குறது இப்படியே இருக்கிறார் பாதத்தைண்டா இந்த நம்ம நம்முடைய இபாதத்தில் அதெல்லாம் அதெல்லாம் உச்சகட்ட இபாதத் அப்படி ஒரு பாதத்தான் அவர் மாலிக்கு மாமாம் அன்றைக்கு மதியநாள பிரபலியமானவர் அவருக்கு விஷயம் சொல்றாரு நீங்களும் என்ன அறிவு பரப்பில் இருக்காம கொஞ்சம் கூடுதலான இப்பாதத்துகள் இருக்கீங்க வந்து இந்த காலத்துல ஆபித்கள்லாம் முதலாவது நபர்னு சொல்றா அந்த அளவு அவருக்கு எழுதுறாரு மாம் மாளிக் சொல்றாரு அல்லாஹூத்தாலா உங்களை இபாதத்தால் செலவு என்னை இந்த இல்முக்கு என்ன செஞ்சுக்கிறான் செலவு அதனால் அதனால உங்களோட விஷயத்துல நீங்க என்ன செய்யணும் அதில் ஆர்வமாக இருக்கணும் அதை விட எந்த வகையிலும் இந் என்னுடைய வேலையும் எந்த வகையிலும் குறைந்ததில்லை இதை விட அதுவும் என்னது குறைந்ததில்லை உங்களுக்கு அது சிறப்பு எனக்கு என்ன இது சிறப்பு எனக்கு எது லேசுப்படுத்தப்பட்டிருக்கு ரசூலான ஹதீஸை தேடி அந்த ஹதீஸ்களில் சரியானதை மக்களுக்கு கொண்டு போய் எத்தி வைக்கிறது எனக்கு என்ன செஞ்சிருக்கு லேசுபடுத்தப்பட்டிருக்கு அதனால அது எனக்கு சிறப்பு அப்படின்னு சொல்றது என்ன செய்யும் பார்க்கிறோம் எனவே இது ஒரு முக்கியமான சப்ஜெக்ட் தாலா ஒரு மனிதனுக்கு கொடுத்த இயல்பு ஒரு மனிதனுக்கு கிடைத்த விளக்கம் அதற்கேற்ப நன்மைகளையும் என்ன செய்கிறான் இறைவன் கொடுக்குறான் உங்களுக்கு எது லேசுபடுத்தப்பட்டிருக்கிறதோ அதில் நீங்கள் எவ்வளோ வேகமாக இருக்கிறீங்க அதை பார்க்கலாம் ஆனால் நீங்கள் அதில் பொழுபோக்காக இருந்தீங்கன்னா மற்றவர்களை விட உங்களுக்கு குற்றம் அதிகம் மற்றவர்களை விட உங்களுக்கு குற்றம் அதிகம் காரணம் உங்களுக்கு அது லேசுப்படுத்தப்பட்டிருக்குது உங்களுக்கு அதில் அறிவும் தரப்பட்டிருக்குது ஆனால் நீங்கள் அதில் என்ன செய்யுங்க அதாவது மிக தூரமான நிலைமையை நீங்கள் என்ன செய்யுங்க நடந்து கொண்டிருக்கிறீர்கள் அதனால தான் அறிஞர்கள் வபிம்மா வபிமா ரசக்கனாகும் அவர்களுக்கு நாம் கொடுத்ததுலேருந்து அவர்கள் செலவழிப்பார்கள் என்பது பொருளாதாரம் மட்டுமல்ல அவர்களுக்கு எதெல்லாம் அல்லாத்தாலும் கொடுத்துருக்கிறான் ஆற்றல் அதில் அவங்க என்ன செய்வாங்க செலவழிப்பார்கள்னா அதில் அவர்கள் தங்களது பங்கு என்ன செய்வாங்க கொடுத்து கொண்டே இருப்பார்கள் பொருளாதாரமாக இருக்கலாம் இ இருக்கலாம் தவ்வாவாக இருக்கலாம் இல்மா இருக்கலாம் இதுவாக இருக்கலாம் மம்மிமா ரசக்கனாகவும் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்து அவர்கள் செலவு செய்வார் இதேதான் பாவத்துக்கும் பாவங்கள் எல்லாத்துக்கும் ஒரே தண்டனை பாவத்துக்கு என்னென்ன தண்டைன்னு சொல்லப்பட்டாலும் இது பாவம் என்று செய்யக்கூடிய சூழல் எல்லாருக்கும் ஒரே மாதிரி இல்லை சிலருக்கு பாவத்தை தவிர்க்கக்கூடிய சூழலிருந்தும் அந்த பாவத்தை செய்வாங்க சிலர் பாவத்தில் விழக்கூடிய சூழலில் இருந்து அந்த பாவத்தில் விடுவார்கள் சிலருக்கு அவர்களுடைய சூழல் நிர்பந்தம் தொழில் அவைகள் அதை கொண்டு போய் அங்க செஞ்சிடும் தள்ளிடும் சிலருக்கு அந்த வாய்ப்பை என்ன செய்யாது போய் என்ன செய்வார் சிலருக்கு அது பாவம் என்ற அறிவு சாதாரண பாவம் நினைச்சிருப்பாங்க சிலர் அதே பாவத்தை பயங்கரமான பாவமாக என்ன செஞ்சிருப்பாங்க நினைத்திருப்பார்கள் இதற்கு ஏற்ப அவரவர்களுடைய விஷயத்துல தண்டனை என்ன செய்ய மாறும் இல்லை என்றா ஆதமலிசுலாம் செஞ்ச தவறையும் நம்ம இந்த உலகத்தில் இருக்கிற செய்கிற தவறையும் ஒப்பிட்டு பாருங்க பார்ப்போம் அந்த ஒரு மரத்தை நெருங்கினது நம்மளோட பாசையில் நம்ம சொல்லி பார்த்தா மரத்தை நிற்க மரத்தை முழு மரத்தையோடு எடுத்துகிட்டு போகிற பாட்டியெல்லாம் இருக்குது வணங்கிட்டா தோட்டத்தை காலி பண்ணுற பாட்டி இருக்குது சரியா நிலத்தை காலி பண்ணுற பாட்டி இருக்குது அந்த குரூப்பெலாம் நல்லா தானே வாழ்ந்துட்டு இருக்குது வணங்கிட்டா அந்த குரூப்பில் நல்லா வாழ்ந்து இருக்குது சிலவங்க சில ஊர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா பள்ளி தலைவரான அந்த குரூப் வணங்கிட்டா அவ்வளோ அநியாயத்தை பண்ணிட்டு அவர் தான் உன்சவ அவர்தான் தலைவர் அவர்தான் செயலாளர் அவர் தான் பொருளாளர் என்ற லெவலுக்கு என்ன செய்ய எழுந்திட்டாங்க பெரும்பாலான இடங்களை பார்த்தீங்கன்னா வட்டி அத்தி இது இருக்கிற சுரண்டளிக்கிறவங்கள முக்கிய இடங்கள்ல என்ன செஞ்சாங்க இருந்து கொண்டிருக்கிறேன் இங்கே எப்படி இந்த குரூப்லாம் வருதுன்னு நினைக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது ஆதமலை அந்த மரத்தை நெருங்கினாங்க எல்லா அவருக்கு கொடுத்த தண்டனை வந்து உலகத்தில் யாருக்கும் என்ன செய்யலாது அப்படி தண்டனை இதுக்கு பிறகு இயலாது முழு அவருடைய பரம்பரைக்கு அந்த தண்டனை என்ன செய்யுது பங்கிடப்படுற அமைப்பில் என்ன உசால கேட்குறாரு நீங்க செஞ்ச பாவத்தாலசாமி நாங்க என்ன செய்யறோம் இந்த உலகத்துக்கு வந்தோம் என்று சொல்லி அப்போ அதனால ஆதம் அலை இஸ்லாம் செய்ததுனால அந்த இடத்திலிருந்து இந்த உலகத்துக்கு என்ன செய்கிறோம் நம்ம அனுப்பப்படுகிறோம் நினைச்சு பாருங்க இந்த தவறு அந்த தவறு ஒப்பிட்டேன் ஆனா ஆதமுக்கு அவசரமாக தண்டனை வந்தது ஏனென்றால் ஆதம் அலை இஸ்லாத்துக்கு அறிவாலும் ஆற்றலாலும் சூழ்நிலையாலும் அவருக்கு எல்லா விதமும் கொடுக்கப்பட்டுருச்சு தவறு செய்கிறதுக்கு ஒரே ஒரு மரம் தான் எங்களுக்கு இங்கே மண்ணி யாத்துகள் தடைகள் ஆயிரம் இருக்கு அங்கே அவருக்கு ஒரே ஒரு தடை தான் தக்கரபு ஹாதி சைத்தாண்ட டாகட்டும் அந்த மரம் தான் அந்த மரத்தை நெருங்கவானா என்றதை அதிக இபிலிசை சைத்தானையும் நேர கண்டவர் இபிலிசை சைத்தானையும் நேர கண்டவர் தனக்கு நிராகரித்ததை அல்லாவுக்கு முன்னால கண்டவர் யாரு இப்லீஸ் தன்னையை மறுத்து தன்னை அவமானப்படுத்துறதுக்கு என்ற விரோதத்தை நேரடியாக கண்டவர் இபிலீசு விரோதமும் சைத்தாவுடைய விரோதத்தை நம்ம அல்லா சொல்லி சொல்லி விளங்கி கொள்றோம் ஆதம் அலிஸ்லாம் நேரடியாக கன்றாரு விரோதம் மட்டுமல்ல அவருடைய கௌரவத்தை அவர் பாதிக்க வைக்கிறார் அவரை களிமண்ணால படைக்கப்பட்ட கடிமண்ணால படைச்சிக்கிறார் அந்த இபிலிசுடைய உபதேசத்தை ஏத்துக்கிட்டாரு ஆதமுடைய அறிவு அறிவும் தகுதி என்று எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு உயர்ந்த நிலை இதெல்லாம் ஆதம் இஸ்லாம் எங்களுடைய தந்தை முதல் முதல் நபி அவருடைய அந்தஸ்து வேறு அது இந்த படிப்பினைக்காக மட்டும் கிடைக்கிறேன் இல்லங்கிட்டா அந்த படிப்பினைக்காக மட்டும் இந்த பகுதியை சொல்கிறேன் இல்லைன்னா அவருடைய ஏன்னா அந்தஸ்து வேறொரு அந்தஸ்து அல்லா இடத்துல இந்த இடத்த நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அல்ல தண்டனை மிக வேகமாக என்ன செய்து இருக்குது அதனால மார்க்க அறிவும் ஒரு விஷயத்தை பற்றி அறிவும் அதை தவிர்ப்பதற்கான நிறைய சூழ்நிலையும் அதனுடைய விளக்கமும் எங்கள்கிட்ட இருந்த அந்த பாவத்தை செய்வாகவும் இருந்தால் அந்த தண்டனை அவருக்கு என்ன சொல்லிவிடும் மிக வேகமாக வந்துடும் அதைவிட கூடுதலான ஒரு பாவத்துவத்தை செஞ்சுட்டு இருப்பார் அவருக்கு பின்னுக்கா அவருக்கு பின்னுக்கு இதான் நிறைய பேர் கேட்குறான் முஸ்லிம்களுக்கே இவ்வளோ பெரிய சோதனை உனக்கு அவ்வளோ விளக்கத்தை எல்லாம் தந்திக்கிறான் எல்லாம் கொடுக்கல அவருக்கு என்ன கொடுக்கல அவன் குஃபரில் இருக்கிறான் அவனுக்கு அல்லாண்டா என்ன தூதரண்டா என்ன பாவமண்டா என்ன சொர்க்கமண்டா என்ன நரகமண்டா தெரியாது அவனுக்கு லேட் ஆகும் உனக்கு நேரத்தோடு வரும் உனக்கு அவசரமாக வரும் உனக்கு குயிக்காக வந்துடும் என்ன நீ ஈமான்ல இருக்கிறா ஏகத்துவம் இருக்கிற அல்லாட பேரை சொல்றாய் தூதருடைய பேரை சொல்றாய் சொர்க்கத்தை சொல்றாய் நரகத்து எல்லாம் இருக்குது அப்படி இருக்கலாம் உனக்கு என்ன செய்யும் அது வேகமாக வரும் இடத்தை பார்க்குறோம் அதனால தான் உலகத்தில் வா அதாவது சாகா வாழ்வு ஒரு சாபம் சாகா வாழ்வு ஒரு சாபம் ஒரு மனிதனுக்கு சாகாமலே வாழ்கிறதுக்குரிய நியமத்தை நினைக்க யாரும் நினைக்கக்கூடாது சாகாமலே வாழ்கிற இந்த உலகத்தில் வறுமை நாளில் இந்த உலகத்தில் அது சாபம் இந்த உலகத்தில் அதாவது ஆக கூடுதலான டைம் கொடுக்கப்பட்டது இப்ளீஸ் ஆக கூடுதலான டைம் கொடுக்கப்பட்டது இப்லீஸ் ஏன் சாபம்ண்டா உலகத்தில் ஒன்று நம்ம மரணிக்கணும் அல்லது நம்ம சூளு உள்ளவர்கள் மரணிப்பார்கள் ரெண்டு இருந்தாலும் வாழ்ந்து நம்மளே தெரியாதவர்கள் நமக்கு சூழல் இருந்து எங்களோட உமாவும் இல்லை பாப்பாவும் இல்லை எங்க தம்பியும் இல்லை எங்க தங்கச்சியும் இல்லை எங்களுடைய உறவும் இல்லை என்ன வாழ்ந்து என்ன பிரியோசயம் இல்லை அல்லது நான் இல்லாம தொடர்ச்சியான ஒரு வாழ்க்கையை அந்த குழந்தைகள் வாழ்ந்து என்னது பிரயோஜனம் இல்லை ஆனா கல்லா ஊத்தாலாம் அந்த சந்தர்ப்பத்தை அப்படி கொடுத்தா நியமத்து மாதிரி கொடுத்துட்டால நீங்க வந்து எங்க இருக்கீங்க ஆதமலை சத்தம் ஊத்தாக்கி விட்டா ரெண்டு பேரும் சொரு உலகத்துக்கு வந்தவர்கள் உலகத்துக்கு ரெண்டு பேரும் இறக்கப்படுறாங்க ஆனா இப்பிலிசுக்கு அவகாசம் என்ன நீ கடைசி வரைக்கும் இந்த என்ன இருந்துட்டா மௌத் எனவே நம்மளை நோக்கி அவசரமாக அல்லாவுடைய சோதனை தண்டனை வேகமாக வருது அல்லாஹ் அல்லா நம்மளுக்குள்ள அறிவையும் நம்மளுக்குரிய பிக்ககையும் அதை தவிர்க்கிறதுக்கான ஆற்றலையும் அதிகமாக தந்திருக்கிறான் அர்த்தம் அதையும் மீறி நம்ம உணர்வு பெறுறோம் என்றா அல்ல எங்களை விரும்புறான்னு அர்த்தம் சில அறிஞர்கள் நம்மளை சுற்றி பா சோதனைகளும் கவலைகளும் வேதனைகளும் வரவில்லையே என்றால் நோய் வரவில்லை என்றால் தங்களை சந்தேகப்படுவார்கள் தங்களை ஈமான சந்தேகப்படுவாங்க என்ன காரணம்னா அல்லாஹு ஏன் அவசரப்படுத்தல அப்படின்னா சின்ன சின்ன விஷயங்கள் முழுமையானதை சின்ன சின்ன சோதனைகள் நமக்கு வருதுன்னா அல்லாஹ் அவசர அவசரமாக எங்களை அந்த பாவங்களை அழித்து எங்களை உணர்வு பெற செய்வதற்காக அல்லாஹுத்தாலா தாராண்டு அர்த்தம் அது இல்லைன்னு ஆபத்து அதனால தான் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் அல்லாஹு ரபுல் ஆலமீனுடைய சுண்ணாக்களை உண்டு அவரவர்களுடைய அறிவுக்கும் அவருடைய நெருக்கத்திற்கும் அவரவருடைய விளக்கத்திற்கும் மேற்ப தண்டனை கூடும் குறையும் ரசூல் அல்லாவிடத்தில் அற்புதத்தை கேட்கல இந்த ஃபெக்கு இருந்ததை தான் கேட்கல எது மற்ற எல்லா நபிமார்களும் அற்புதத்தை கேட்டாங்க அல்லா எனது வானத்திலிருந்து ஒரு மரவை இறக்கிவை உணவு தட்டை இறக்கிவை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் கேட்டாங்க அல்லா இறக்கும்போது என்ன சொல்லுவாங்க தெரியுமா நான் இறக்குறேன் ஆனால் அதுக்கு பின்னால யாராவது நிராகரித்தீர்கள் என்றால் உங்களை எல்லாரும் என்ன செஞ்சிருவேன் அழித்து விடுவேன் ஏன் அறிவை கூட கொடுத்தா அழிவு வேகமா வரும் அறிவை கூட கொடுத்தா அத்தாட்சியை கூட கொடுத்துட்டேன்னா அழிவை வேகமா தருவான் இல்லையா சோதனையை எப்படியே விட்டுருங்க போராட்டத்தோட போராட்டமா போகட்டும் நானும் மன்னிச்சுக்கே இருப்பேன் அப்படின்றது தான் ரசூல் சல அரச கேட்கல என்ன செய்யல எந்த பெரிய அற்புதத்தையும் ரசூர் சலாஹா தவிர அதாவது நேரடி அற்புதங்களை என்ன செய்யல உணர்கின்ற அற்புதங்களை காட்சி அற்புதங்களை என்ன செய்யலாவுடைய கேட்கவில்லை அப்ப யாருக்கு சோதனை பெரிய சோதனை அது ஆனா ரசூலா அதை என்ன செஞ்சாங்க தாய்ங்க நான் என்ன உம்மத்தை அழிக்கப்படுறது என்ன செய்யல ரசூல் சலாஹ் விரும்பல இது உங்களுக்கு என்னத்தை சொல்லுது ஒரு ஒன் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள் உங்களுக்கு ஈமானிய உணர்வையும் மார்க்க விளக்கத்தையும் அல்லாஹ் அள்ளி தருகிறான் என்றால் நீங்க அல்லாஹ் அதிகம் பயப்படுத்தான் தாரா அதிகம் அல்லாவே நெருங்கத்தான் தருகிறார் அடுத்தவர்களுக்கு வார தண்டனை விட உங்களுக்கு அது அவசரமா வரும் அது அடுத்தவர்களுக்கு வார சோதனை விட உங்களுக்கு அதிகமாக வரும் இது இறைவனுடைய நீதிகளில் ஒன்று பனு இஸ்ரவேலர்கள் ஏன் நிறைய தண்டிக்கப்பட்டார்கள் அவங்க நிறைய அற்புதங்கள் என்ன செய்தார்கள் கொடுக்கப்பட்டார்கள் குரங்குகளாக பண்டிகளாக மாத்தினத்துல நம்ம விளக்கம் இல்லாதனால என்ன பார்ப்போம் அவட செயலை பார்ப்போம் சனிக்கிழமை மீன் பிடிச்சதுக்காக இன்னும் குரங்கு பண்டிகளாக என்ன செய்தார்கள் மாற்றி மாற்றி அதில் அவனுக்கு கொடுத்தது அதிகம் அவன் வந்து அதை செய்யவே கூடாது ஆதமலை இஸ்லாத்தை நம்ம அப்படி யோசிக்கிறது இல்லை